தமிழகத்தில் இரண்டாவது நாளாக வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் சென்னை மாநகராட்சி அலுவலகம் அருகே மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நெப்போலியனிடம் கேட்கலாம். நெப்போலியன், சொல்லுங்க, ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களோட இரண்டாவது நாள் போராட்டம் குறித்து விரிவாக பதிவு செய்யுங்க.
சிவசங்கரி, அதாவது ஜாக்டோ ஜியோ அமைப்பின் சார்பாக இரண்டாவது நாளாக இன்று வேலைநிறுத்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக அரசு தங்களுக்கான கோரிக்கைகளை நிறைவேற்றும் வரை இந்த போராட்டமானது தொடரும் என்று முன்னதாகவே அறிவிக்கப்பட்டிருந்தது. அதாவது பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், புதிதாக தங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஓய்வூதிய திட்டமானது தங்களுக்கு ஏதுவாக இருக்காது என்றும், அந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த அரசு அமல்படுத்த வேண்டும் என்றும், மத்திய அரசு ஆசிரியர்களுக்கு வழங்கக்கூடிய சம்பளத்தை மத்திய அரசு ஆசிரியர்களுக்கு வழங்கக்கூடிய அந்த சம்பளத்தையே தங்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய இடைநிலை ஆசிரியர்களுக்கு நிர்ணயம் செய்து இடைநிலை ஆசிரியர்களுக்கு அதே சம்பளத்தை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக இதுவரை அரசுக்கு அரசிடம் எத்தனையோ முறை தாங்கள் தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்தும் எந்த விதமான ஒரு நல்ல அறிவிப்பும் தங்களுக்கு வராத பட்சத்தில் இந்த போராட்டத்தை இரண்டாவது நாட்களாக நாங்கள் நடத்தி வருகிறோம் என்ற ஒரு விஷயத்தை அவர்கள் பதிவு செய்கிறார்கள். இன்று சென்னை மாநகராட்சி அலுவலக வளாகத்திற்கு முன்பாக குழுமி இருக்கக்கூடிய இந்த ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்திற்கும் அதிகமானோர் இங்கு குழுமி இருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் தாங்கள் இந்த இடத்தில் ஒரு பெரிய அளவில் ஒரு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட இருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். முன்னதாக குழுமி அவர்கள் இந்த இடத்தில் இந்த போராட்டமானது தொடர்ந்து அடுத்த சில தினங்கள் தொடரும் என்றும், இருபத்தி ஆறாம் தேதி மிகப்பெரிய அளவில் தமிழ்நாடு முழுவதும் தங்களுடைய அடுத்த கட்ட போராட்டத்தில் தாங்கள் தயாராக இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அரசு தரப்பில் ஒரு நபர் குழு அமைக்கப்பட்டு அந்த அமை அந்த குழுவின் சார்பாக கொடுக்கப்பட்ட அறிவிப்புகள், அதாவது அந்த அந்த குழுவின் சார்பாக கொடுக்கப்பட்ட அறிக்கையில் எந்த விதமான சாராம்சமும் இல்லை என்று நீதிமன்றமே தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழக முதல்வரும் துறை சார்ந்த அமைச்சரும் இதில் கவனம் செலுத்தி தங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற அவர்களுக்கு ஒரு ஏதுவான ஒரு பதிலை அளிக்கவில்லை என்றால் இந்த போராட்டமானது மீண்டும் தொடரும் என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
நெப்போலியன், இந்த இரண்டாவது நாள் போராட்டத்தால அரசு அலுவலகங்கள்ல எந்த அளவுக்கு பணிகள் பாதிக்கப்பட்டிருக்கு, அது குறித்தும் சொல்லுங்க.
சிவசங்கரி, அதாவது இந்த போராட்டமானது நேற்று தொடங்கி தொடர்ந்து இன்று இரண்டாவது நாளாக தீவிரமாயிருக்கிறது. ஆசிரியர்களை பொறுத்தவரை பொதுத் தேர்வு நடக்கக்கூடிய காரணத்தினால் அமைச்சர் எங்களை வேலைக்கு திரும்ப வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறார். எங்களுக்கும் மாணவர்களுடைய கல்வியானது பாதிக்கப்படும் என்பது நன்றாக தெரியும். ஆனால் மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு எழுதக்கூடிய நேரத்தில் அவர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாத வண்ணம் நாங்கள் பார்த்துக் கொள்வோம் என்று தெரிவிக்கிறார்கள். இருந்த போதும் எங்களுடைய கோரிக்கைகளை அரசு செவிசாய்க்க வேண்டும் என்ற காரணத்தை அவர்கள் முன்வைக்கிறார்கள். மாணவர்களுடைய நலனாக இருக்கட்டும், அதே போல அரசு வேலைகளில் இருக்கக்கூடிய நலனை அரசு ஊழியர்களும் குறிப்பிடுவது தாங்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட வேண்டும் என்ற அவசியம் தங்களுக்கு இல்லை என்றும், இந்த கோரிக்கைகளை நீண்ட நெடுநாளாக தாங்கள் வைத்து வருவதாகவும் இதன் மீது அரசு செவிசாய்க்க வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை அவர்கள் பதிவு செய்கிறார்கள். குறிப்பாக அரசு பொதுத் தேர்வுகள் வரக்கூடிய மாதத்தில் வர இருக்கும் பட்சத்தில் இந்த போராட்டமானது நீடித்தால் கண்டிப்பாக அது பரீட்சை நேரத்தில் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த ஆசிரியர்கள் கூட்டமைப்பின் சார்பாக, ஜாக்டோ ஜியோவின் சார்பாக அவருடைய பிரதான கோரிக்கை என்னவாக இருக்கு என்று சொன்னால், இரண்டாவது நாளாக நாங்கள் நடத்தி வரக்கூடிய இந்த போராட்டமானது மீண்டும் தொடரும். இதுவரை எத்தனையோ முறை அரசு தரப்பில் நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு சென்றிருக்கிறோம். ஒரு நபர் குழு அமைக்கப்பட்டது. அந்த குழுவின் சார்பாக அறிக்கப்பட்ட அறிக்கையிலும் சாராம்சம் இல்லை என்று நீதிமன்றமே தெரிவித்திருக்கிறது. இத்தகைய சூழ்நிலையில் இந்த முறை நாங்கள் எங்கள் போராட்டத்தை பின்வாங்க வாங்குவதற்கான வாய்ப்புகள் இல்லை. உடனடியாக அரசு நடவடிக்கை வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைக்கிறார்கள். சிவசங்கரி.